அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை விடியற்காலை வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உண்மையாகவும் சரியாகவும் பட்டுதுன்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்களும் லைக் பண்ணுங்கள். ரைட்டு, நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இந்த வானிலை அறிக்கை என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நம்ம சொன்ன மாதிரியே இந்த ஆவணி 31லேருந்து புரட்டாசி 6 வரைக்கும் மழை சொன்னோம். டெய்லி பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று இரவும் பேஞ்சுது, 19 இரவும் பேஞ்சுது, 20 காலை வரைக்கும் பேஞ்சிகிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? இப்போ 20 வந்து இன்றைக்கி மழை பெய்யும், 21 மழை பெய்யும், 23 வரைக்கும் எதிர்பார்த்த மழை 25 வரைக்கும் பெய்ய போகுது. அதுதான் இதில் செய்தி. ஏன் அதனால் பெய்ய போகுது அப்படின்னா, இப்போ தென்சீன கடலில் ஹாங்காங்கிட்ட ஒரு நிகழ்வு ஒன்று கரை கடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு நிகழ்வு 23ஆம் தேதிக்கிட்ட ஹாங்காங்கிட்ட இன்னொரு நிகழ்வு, பெரிய நிகழ்வு, பெரிய புயலாக வரப்போகுது. என்ன அது தமிழ்நாட்டில் டெல்டாவை சொல்லிகிட்டு இருக்காங்க, ஹாங்காங் சொல்கிறான்னா செய்தி இல்லாமல் சொல்லலை. ஏன்னா பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று அங்கே போயிட்டுருக்கு. அந்த ஹாங்காங்கிட்ட இருக்கிற நிகழ்வு சொல்கிறேன்னா மிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு. அது வந்து இப்போ வந்து கரையை கடந்து இப்போதைக்கு இன்றைக்கி 20ஆம் தேதி கரையை கடந்துக்கிட்டு இருக்குது. 23ஆம் தேதி இன்னொரு நிகழ்வு கரையை கடக்க போகுது. அதனுடைய எச்சங்கள் திருப்பி வரப்போகுது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இங்கே தென்சீன கடலில் இருக்கிற நிகழ்வை நோக்கி நம்மளுடைய காற்று, அதாவது வந்து தென்மேற்கு பருவக்காற்று அங்கே பயணிக்குது. அது வந்து ரகசா நேண்டோன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது 23ஆம் தேதி அது வந்து ஒரு சூப்பர் புயலாக போய் ஹாங்காங்கிட்ட கரை கடக்க போது ஹாங்காங்கை கொஞ்சம் பாதிக்கும்படி தான் செய்யும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? ஏன்னா ரெண்டு புயல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர்றதுங்கிறதுனால கொஞ்சம் வந்து பிரச்சனையே பண்ணும் அது. ரைட்டு. இது அப்போ வந்து இது இந்த புயல் முடியங்காட்டியும் காற்றின் திசை வேகத்தில் மாறுபாடு நமக்கு ஏற்படும். ஏன்னா போயிட்டு இருந்த காற்று டக்குன்னு நிற்கும். நிற்கங்காட்டி என்ன காற்று முறிவு ஏற்படும். அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 23ஆம் தேதி வரைக்கும் இருந்தது மியான்மர்ட்ட இருக்க ஒரு நிகழ்வு இருக்குல்ல, அந்த நிகழ்வு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு புயலாக மாறி, புயலாகவோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலாக மாறினா அதுக்கு வந்து சக்தின்னு பேர் வைப்பாங்க. வச்சு அது வந்து வட மாவட்டங்கள் வழியாக போகும். அப்போ தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வீரியம் பெறும். தென்மேற்கு பருவமழை வித்ரா ஆகிட்டு இருக்கு, இருந்தாலும் வீரியம் பெறும்.
அறுவடை விவசாயிகள் கவனத்திற்கு செப்டம்பர் 25 புரட்டாசி 9 வரை மழை தொடரும். செப்டம்பர் 26 புரட்டாசி 10 முதல் அக்டோபர் 5 புரட்டாசி 19 வரை மழை இடைவெளி. அக்டோபர் 6 புரட்டாசி 20 முதல் அக்டோபர் 20 ஐப்பசி 3 தீபாவளி வரை மழை தொடரும். அதாவது வந்து இடைவெளிங்கிறது வந்து புரட்டாசி 10லேருந்து புரட்டாசி 19, அதாவது செப்டம்பர் 26லேருந்து அக்டோபர் 5 வரைக்கும் தான் இடைவெளி. செப்டம்பர் 25லேருந்து மழை அது வரைக்கும் மழை நமக்கு இருக்குது. புரட்டாசி 6ங்கிறது வந்து புரட்டாசி 9 ஆக்கியிருக்கோம். ரைட்டுங்களா? அது வரைக்கும் மழை இருக்குது. அதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன். ஹாங்காங்குக்கு போயிட்டு இருந்த அந்த காற்று வந்து தென்சீன கடலுக்கு போயிட்டு இருந்த காற்று திசை குறைஞ்சி அது கரையை கடக்கங்காட்டியும் திசை வேகத்தில் மாறுபாடு ஏற்பட போகுது. ரைட்டுங்களா? இது வந்து போச்சுன்னா நான் நினச்சேன் புரட்டாசி 21ஆம் தேதி வரை முடிஞ்சிடும்னு நினச்சேன். புரட்டாசி தாண்டி ஐப்பசி வரைக்கும், அதாவது ஐப்பசி 3ஆம் தேதி தீபாவளி, ஐப்பசி வரைக்கும் வந்து தீபாவளி வரைக்குமே மழை இருக்கும் போல் இருக்குது. தீபாவளி கழிச்சு மழை பெருசாக ஒன்றும் இருக்காது நமக்கு, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து டிராபிக்கல் டிராபிட்னு சொல்கிறது வந்து இது வந்து நம்மளுடைய அந்த மேப் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிட்டக்கிட்ட நிறையாகவே இருக்குது. ஏன்னா வந்து ஹெச்பிஏ 990 கிட்ட வந்துடுது. அதனால் வந்து அது வந்து பழையபடி வட மாநிலங்களில் போய் அது கரையை கடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். 29ஆம் தேதி அது போங்காட்டியுமே ஏற்கனவே தென்சீன கடலில் அந்த ரகசா அது முடிஞ்சு அந்த நிகழ்வு வந்து அதனுடைய எச்சங்கள் நம்ம வங்கக்கடலுக்கு வந்து அந்தமான் கிட்ட, வடக்கு அந்தமான் கிட்ட வந்து வட கிழக்கு அந்தமானே சொல்லலாம் வந்து அதுவும் ஒரு தாழ்வு மண்டலமாகவோ, தாழ்வு பகுதியில் தாழ்வு மண்டலமாகவே அதே கொஞ்சம் இன்னும் தெற்க வர வர இனிமேல் தெற்க தான் வரணும் நிகழ்வு. தெற்க ஆந்திரா, வடக்கு தெற்கு ஆந்திரா கிட்ட அது வந்து கரையை கடக்க போகுது. ரைட்டுங்களா? இதனால் தான் நம்ம சொல்கிறது வந்து 25ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இந்த நிகழ்வு விக்ரஸ் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், அப்புறம் வந்து நமக்கு மழை டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இருக்காது. வட மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கலாம், நமக்கு இருக்காது. நமக்கு இருக்காதுன்னா அப்போ வந்து புரட்டாசி 10லேருந்து புரட்டாசி 20 வரைக்கும் அறுவடை பணிகளை எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஏன்னா காற்று ஜாடை அங்கே இழுத்துட்டு போயிடும். இங்கேருந்த ஈரக்காற்றை இழுத்துட்டு போயிடுறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் வெப்பமான சூழ்நிலையும் ஏற்படும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரிக்கு வடக்க மழை இருக்கும். ரைட்டுங்களா? இது வந்து மழை இடி மேப்பு, இதுவும் கிட்டக்கிட்ட அதையே தான் சொல்லுது. ரைட்டு. இப்போ வந்து இந்த புயல் வந்து சக்தின்னு ஆகலைன்னு வச்சிங்களேன், அடுத்தது வர்றது வந்து சக்தின்னு வைப்பாங்க. அதாவது அக்டோபர் 18லேருந்து அக்டோபர் 23க்குள்ளே ஒரு நிகழ்வு. அதுக்குள்ளேயே நான் என்ன சொல்ல வரேன்னா, அக்டோபர் 18க்குள்ளேயே, அக்டோபர் 18க்குள்ளே ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அக்டோபர் 5லேருந்து தொடர்ற மழை, அதாவது அக்டோபர் 10லேருந்து 18க்குள்ளே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெரிய நிகழ்வு வந்து தீபாவளிக்கு முன்னாடியே, அதாவது அக்டோபர் 18, 23 தானே, 20 தானே தீபாவளி, அக்டோபர் 18க்கு தான் வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற டேட்டு. அதுக்குள்ளேயே தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்த மாதிரி ரெண்டு பெரிய நிகழ்வு அதிக மழையை கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆராய்ச்சின்னு வச்சுங்களேன். அதனால் அக்டோபர் 18 23 வந்து என்னென்னா, சென்னையை தாண்டி ஆந்திராவில் வந்து ஒரு நிகழ்வு உருவாகும். அதனால் வடகிழக்கு பருவமழை உருவாகி விட்டதாக, அதாவது ஆரம்பிச்சிட்டதாக செய்தி சொல்லுவாங்க. அக்டோபர் 23 டு அக்டோபர் 28 அதுவும் ஆந்திரா கிட்ட தான். அது வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, குமரி கடல்கிட்ட வெப்பம் அதிகமாகிட்டு இருக்குன்னு சொன்னால, குமரி கடல்கிட்ட ஒரு நிகழ்வு உருவாகி, அதான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், தென் மாவட்டங்களுக்கு சுத்தமாக காஞ்சி போய் கிடக்குறாங்கங்க. அவங்களுக்கு ஒரு மழை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அப்பர் ஏர் சைக்ளோன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு புல்லிங் எஃபெக்டாலேயோ என்னமோ வந்து தென் மாவட்டங்களுக்கு நிச்சயமாக மழையை தரும். அக்டோபர் 24 டு அக்டோபர் 27 அது வந்து சென்னையில் அது வந்து ஐப்பசி 7 டு ஐப்பசி 10. அப்புறம் நவம்பர் 5 டு நவம்பர் 10 அதுவும் வந்து தென்மேற்காக அது நகர்ந்து போய் ஐப்பசி 11 19 டு ஐப்பசி 24. அடுத்தது நவம்பர் 18 டு நவம்பர் 23. இதுதாங்க நமக்குள்ளது. கார்த்திகை மாதம் ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே நமக்கு இரண்டு நிகழ்வு. கார்த்திகை 2 டு கார்த்திகை 7 1, கார்த்திகை 8 டு கார்த்திகை 13. இதில் ரெண்டு வந்து சென்னைக்கும் டெல்டாவுக்கும், இல்லை சென்னைக்கும் வேதாரண்யத்துக்கும் ரெண்டுமே சென்னைக்கும் வேதாரண்யத்துக்கு இடையே கரையை கடக்க போகுது. அது வந்து அதிக பாதிப்பை டெல்டாவுக்கு தெரியும், அதிக மழையை தரும், அதிக மழை தரும். காற்று இருக்கா என்னன்னு தெரியாது, அதிக மழை தரும் ஒரு நிகழ்வாக அது அமையும். லேசான காற்று பாதிப்பு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நவம்பர் 29 டு டிசம்பர் 8, கார்த்திகை 13 டு கார்த்திகை 22, அதுவும் டெல்டாவுக்கு தான். மொத்தம் 3, 1 சென்னை, 2 டெல்டா, அதாவது சென்னை டு வேதாரண்யம். 1 டிசம்பர் 11 டு டிசம்பர் 26, இது வந்து தென் மாவட்டங்களுக்கு, ரைட்டுங்களா? அடுத்தது மார்கழி 3, அதாவது மார்கழி 3லேருந்து மார்கழி 10. அது இதில் வந்து மொதல் புயல் வந்து இப்போ வர்றது சக்தின்னு ஆகலைன்னா, அடுத்தது மோந்தா, அடுத்தது சென்னியார், அடுத்தது வந்து டிட்டாச்சி ஏமன்.
அந்த சக்திங்கிறது வந்து ஸ்ரீலங்கா வச்ச பேர், மோன்தாங்கிறது வந்து தாய்லாந்து வச்ச பேர், சென்னியாருங்கிறது வந்து யுனைடெட் அரேபியர் எமிரேட் வச்ச பேர், டிட்வாஜுங்கிறது ஏமன் வச்ச பேர். இதுலேருந்து என்ன நம்ம சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, மழை கடுமையாக இருக்குது, வடிகாலை சுத்தம் பண்ணி வச்சிங்க. இப்போ 25ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. புரட்டாசி முன்னாடி 10 நாள் மழை, பின்னாடி 10 நாள் மழை, தீபாவளி வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆக போகுது. புரிஞ்சிருப்பீங்க நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வடிகால்களை சுத்தம்.
பண்ணி வைங்க. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.